MM Cookingல என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக செய்கிற காரப்பொடி மீன் குழம்பு. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ காரப்பொடி மீன் குழம்பு வைக்க போகிறோம். இதுதான் வந்து அந்த காரப்பொடி மீன். சளி இருமலுக்கு எல்லாம் ரொம்ப நல்லது. வாங்கி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீனை வச்சுன்னா நம்ம வந்து இப்போ குழம்பு வைக்க போகிறோம். அந்த மீன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு, கடுகு, மூணும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ பூண்டு வந்து இந்த குழம்புக்கு வந்து நிறைய சேர்த்துங்க. அந்த திருக்க மீன், சொரா மீன்லாம் குழம்பு வைப்போம் பாருங்க, அந்த அளவு சேர்த்துங்க. நல்லா இடித்து சேர்த்துங்க. அதுக்கு பூண்டு வதங்கினோன்னு தான் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். பூண்டு நல்லா வதங்கட்டும். வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கணும். பூண்டு வந்து இந்த அளவுக்கு வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து அந்த குழம்புல பூண்டு வாசனையும் நல்லாயிருக்கும். அந்த பூண்டு சாறு இறங்கியிருக்கும் குழம்பு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இந்த மீன் குழம்புக்கு நிறைய சேர்க்காதீங்க. சின்ன பழமாக இருந்தால் ஒரு 2 தக்காளி சேர்த்துக்குங்க. பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், ரொம்ப தக்காளி தேவை. தக்காளியும் சேர்த்து இந்த வெங்காயத்துக்கு வதக்குங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் புளி எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துக்குங்க. நான் ஒரு 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்தேன். நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து வெறும் மிளகாத்தூள். அந்த குழம்பு மிளகாத்தூள் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோம். குழம்புக்குள்ளே உப்பை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடய வதக்கி விடணும். இந்த பச்சை வாசனை இந்த எண்ணெயில் வதக்கையிலே இந்த மிளகாத்தூளில் இருக்க பச்சை வாசனை வந்து நம்மளுக்கு போயிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அந்த குழம்பு கொதிச்சோன்னே நம்ம வந்து புளி சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டியை வச்சு அந்த கட்டிலாம் இல்லாமல் கலந்து விட்டுட்டு குழம்ப ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம மிளகாத்தூள் போட்டு தாளிச்ச குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் வாசனை கம்மியாக இருக்கும். நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கொதி வந்தோன்னே நீங்கள் வந்து இதில் உப்பு பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வெறும் பூண்டு, வெங்காயம், தக்காளி, மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டில். அவ்வளோ. இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சோன்னே பார்க்கலாம்.
நல்லா குழம்பு கொதிக்குது. கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும், அந்த மிளகாத்தூள் வாசனை போட்டும். நம்ம சேனலில் நிறைய டிஷ்ஷு போட்டிருக்கோம். சேனலில் போய் டைம் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. வந்து மீனை சேர்த்துக்கலாம். இந்த மீன்லாம் வந்து சீக்கிரம் வந்து வெந்த உடனே அப்படியே வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ரொம்ப மீனை போட்டோன்னா ரொம்ப போட்டு அப்படியே கலந்து விடாதீங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு கொதி வந்தோன்னே கூட இதை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்கிறதுனால ரொம்ப போட்டு கலந்து விடாமல் மீனை போட்டு கூட அப்படி செஞ்சு விட்டுரு. இந்த மீன் குழம்புலாம் வைக்கல கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சுங்க. அப்போ கூட உங்களுக்கு கிண்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். கிளறி கொடுக்குறப்ப உங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இந்த குழம்பு இப்படி கொதிக்கலையே நம்ம வந்து மிளகு சீரக தூளை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த குழம்பு. அதனால் மிளகுத்தூள் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துங்க. மிளகாத்தூளை கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் அதிகமாக வேணுங்கிறவங்க வந்து மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கங்க. நான் இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் வெறும் மிளகுத்தூள். மிளகு சீரகத்தூள் அது சேர்க்கல இன்னும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்மளோட காரப்பொடி மீன் குழம்பு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்மளோட காரப்பொடி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.